அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம். தப்பு இல்லை,
சரி சாமி, சரி சாமி. எனக்கு இப்போ ஒரு 6 மாசமா இந்த கை, இடது கை வலி.
அது டாக்டர் கிட்ட தான் போய் பார்க்கணும்.
இல்லை, இது வந்து அந்த வலி தீர்றதுக்கு அதுவும் கர்மா தாங்கிறா அப்படிங்கிறாங்க.
எல்லாம் உடல் சம்பந்தப்பட்ட அத்தனையும் கர்மாமா.
ம்.
உடல் சம்பந்தப்பட்டது அத்தனையும் கர்மா. ஆஹா, நான் ஒரு பாவமும் பண்ணலைங்க, நான் பிறந்ததுலேருந்தே புண்ணியம் தாங்க பண்ணின்னுக்கிறேன்னுவான். போன பிறவியில் பண்ணலையா? பட்டினத்தார் அவ்வளோ பெரிய மகான், ராஜாவை விட பெரிய பணக்காரனாக இருந்தவன் மொத்தத்தையும் உதறி போட்டு கோமணம் கட்டி ரோட்டுக்கு வந்துட்டான்.
ம். ஆமாம்.
உஜினி நாட்டில் போய் அவனுக்கு தண்டனை கொடுக்குறாங்க. அந்த கதையெல்லாம் நான் ரொம்ப பெருசாக போவோம்.
ம். ஆமாம்.
உஜினி நாட்டில் தண்டனை கொடுக்குறாங்க. அப்போது உஜினியில் சொல்கிறாரு, ஐயா சராசரி எனக்குன்னு எதையுமே நான் வச்சுக்கல, என் வாழ்வே நீ தான். ஆனால் எனக்கு ஒரு மனிதனால் தண்டனை கொடுக்க முடியாது, நீ தான் தண்டனை கொடுக்கணும். ஆனால் இந்த ஊன் உடல் எடுத்து நான் ஒரு பாவமும் பண்ணலை, ஆனால் போன பிரிவில் நான் என்ன பாவம் பண்ணணும் தெரியல, அது வந்து இங்கே நடக்கிற மாதிரி இருக்குதுன்னு அந்த கழுகு மரமே எரிஞ்சு போயிடும்.
ம். ம்.
அவ்வளோ பெரிய பட்டினத்தார் சொல்கிறாரு, போன பிரிவில் செய்த பாவம் இந்த பிரிவில் வந்து நமக்கு தெரிஞ்சும் தெரியாதையும் எவ்வளோ பாவம் பண்ணிக்கிறோம். அப்போ வரதானே செய்யும், அனுபவிச்சு தானே ஆகணும்.
கண்டிப்பாக.
அதுக்கு மருந்து மாத்திரை ஊசி போட்டுன்னு காலத்தை தள்ளிட்டு போக வேண்டியதுதாம்மா.
சரி சாமி.
இந்த உலகத்தில் இறக்கும்போது எதுவுமே நமக்கு சொந்தம் இல்லை என்கிற போது மண்ணுக்காக சண்டையிட்டு மாண்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அறிவுரை சொல்லுங்க.
மேடை ஏறிக்கின்னு ஒவ்வொருத்தனும் பேசுகிறான், ஒவ்வொரு அரசியல்வாதியும் ஒவ்வொரு ஆன்மீகவாதியும். ஆண் பெண் இரண்டொழிய வேறு இல்லை.
ம்.
வரும்போது என்ன கொண்டு வந்தோம், போகும்போது என்ன கொண்டு போக போறோம். அவன் தான் 10 லட்சம் கோடி ஊழல் பண்ணின்னு உட்காந்துக்கிறான்.
வாயில பேசுறது வேற, இயற்கையில வாழறது வேற.
ம். ம்.
இயற்கையில வாழறான் பாரு அவன் ஞானி, பேசி போட்டு செயற்கையில போறான் பாரு அவன் அஞ்ஞானி.
ஞானம்.
பேசுறது யார் வேணாலும் பேசலாம், வாழ முடியாது.
ம்.
எல்லாரும் மேடையில பேசுறான், எல்லாம் ஆன்மீகவாதியில அரசியல்வாதி வரைக்கும். ஒரு அரசியல்வாதிக்கு ஒரு வீடு வேணும், இல்ல கூட அவன் புள்ள இருந்தா இன்னொரு வீடு வேணும். ஒரு அரசியலுக்கு 50 வீடு என்னத்துக்கு, 10,000 ஏக்கர் என்னத்துக்கு? அவன் தான் சொன்னான், வருமா நான் ஒன்றும் வரல, இது மக்கள் எத்துக்குன்னு சொல்ல.
ம்.
இதெல்லாம் பேச நல்லா இருக்குமா, நடைமுறைக்கு வராதுமா, பொய்யான உலகம். பொண்ணு வந்தது பார்த்தியா, ஒரு உபதேசம் வாங்குச்சு, அது என்ன நினைச்சுன்னு வந்ததோ தெரியல, கழுத்துல செயினை கட்டி போட்டு போய் என்னக்குது.
ஆ. ம்.
இப்படி எத்தனை பேரால முடியும்? உன்னால் முடியுமா? முடியாது.
கண்டிப்பா முடியாது.
அதனால ஒரு சில விஷயங்கள் ஒரு சில கால்
நீங்க தானே சாமி தாலியை பத்தி இதுவா பேசுறீங்க, அப்புறம் எப்படி நான் கைட்டி கொடுக்க முடியும்?
கொடுக்க கூடாதுமா, கொடுக்க உங்க வீட்டுக்காரர் வந்து என்ன ஒதிப்பாரு, அப்புறம் வம்புல போய் நான் மாட்டிப்பேன்.
அதுதான்.
நீ கைட்டி கொடுத்தேன்னு வரமாட்டாரு அவரு. என் பொண்டாட்டி இருந்து திருடுனேன்னு பிடிச்சி கொடுத்துருவாரு என்ன. அதனால வானா அந்த வம்பு என் உடம்பு தாங்காதுமா, வயசானவன் நானு. எப்பவுமே எந்த ஒரு செயலையும் நீ ஒரு விஷயத்தை பேசுனா பேசுற மாதிரி செய்யணும்.
ம்.
ஆனா பேசுற மாதிரி செய்தா ஜனம் மதிக்கல.
ம்.
அதனால அரசியல்வாதிலாம் என்ன பண்றான், பேசுறது ஒண்ணு செய்யறது ஒன்று செய்தா அவன் கூட ஒரு கூட்டமே போகுது இல்லையா? ஒரு காலத்துல ஒரு பையன் ஒரு தெருவில் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டான், போலீஸ் வந்து பிடிச்சும் போச்சு.
ம்.
பிடிச்சும் பண்ணா அந்த பையனை இட்டுன்னு வரணும் இல்லையா, அந்த ஊர் தலைவர் இருப்பார் இல்லையா, அவர்கிட்ட போய் என் பையனை பிடிச்சும் போயிட்டான் இது மாதிரி இட்டுன்னு வரணுங்கன்னா தலைவர் முதல்ல கேட்பார், உன் பையன் என்ன பண்ணாலும் போலீஸ் வந்து பிடிச்சது, ஏன் பிடிச்சது, என்ன பண்ணான், எல்லாம் கேட்டுக்குன்னு தான் அவர் போலீஸ் ஸ்டேஷன் போவார்.
ம். ம். ம்.
இந்த அரசியல் கட்சிங்க வந்த பிறகு என்ன ஆகி போச்சுன்னா, பையனை பிடிச்சும் போனான்னு பையனை ஸ்டேஷன் கிட்ட போகிறதுல இவர் தலைவர் அங்கே உட்காந்துக்கிற சேர் போட்டுக்கணும்.
ம்.
அதனால போலீஸ்காரர் என்ன பண்றாரு, முன்னெல்லாம் அமீனா பூந்த ஆமை பூந்த வீடும் அமீனா பூந்த வீடும் ஒன்றுன்னு வாங்கும். ஏன்னா ஆமை பூந்தா அந்த வீடு உருப்படாது. அமீனா காலை வச்சு, அமீனானா போலீஸ், போலீஸ் போன வீடும் உருப்படாதான். அதனால போலீஸ்காரெல்லாம் வெளியே இருந்துக்குன்னு தான் கூப்பிட்டு வந்தவர், எவனும் வீட்டு உள்ள போகிறான். இப்போ அடுப்பாங்கரைக்கு போயிடுறான், அம்மா அப்பா புள்ள கிடைக்கல, அம்மா அப்பா வான்னு போய் படபடன்னு வச்சுன்னு போய் ஸ்டேஷனில் உட்கார வைக்கிறான்.
ம்.
காரணம் என்ன?
ம்.
பேசுறது ஒன்று செய்யறது ஒன்று.
ம்.
அதனால இனி வேகமா வழி உலகம் இல்லையா, இது அப்படித்தான் போகும். இதை யாராலையும் தடுக்க முடியாதுமா, எந்த சட்டமும் தடுக்காது. சட்டம் வந்து மனுஷனுக்கு ஏற்ற மாதிரி வளைஞ்சு கொடுத்துக்கினே போகும், சட்டம் சட்டமா நிற்காது.
ம்.
அதனால இந்த மாதிரி விபரீத விளைவுகள் நடந்துக்குன்னு தான் இருக்குமா, இதை யாரும் தடுக்க முடியாது.
இப்போ ஆமை புகுந்த வீடு விளங்காதுன்னு சொல்றாங்களே சாமி, அதனுடைய விளக்கம் என்ன சாமி அதுக்கு?
ஆமா, அது வந்து 5 15 பொழுதும் இல்லை, ஒன்றை பிடிச்சி வச்சுக்கோ.
ஆ. ஆ.
5 இல்லை, அதுக்கு ஒன்றா வரல வெளியே, ஒரு தலை வரும், 2 கை வரும், 2 கால் வரும்.
ஆ. ஆ. ம். ம்.
அது வீட்டு உள்ள போனோன்னா 5 உள்ளே போயிடும்.
ம்.
5 உள்ளே போனால் அதுக்கு செயல் இருக்குமா?
ம்.
செயல் இருக்குமா?
ம்.
அது மாதிரி அது பூந்த வீட்டில் ஒரு பொருளும் இருக்காது, எல்லாம் குடிச்சோரா போயிடுமா.
ஆனா இப்போ வந்து அந்த ஆமையை வந்து விற்கிறாங்க.
வீட்டு உள்ள வச்சுக்கின்னு விற்கிறான், வியாபாரம் பண்ணின்னுக்கிறான்.
வாஸ்துப்படி அதை வச்சா நல்லது.
ஏன்னா ஆமையை துட்டாக்கிறான்.
ஆ.
அதனால இப்ப ஆமையை வித்து கோடி சொன்னாக்கிறான்.
அதான் சொல்றேன், அழிவு உலகம் அப்படிலாம் இருக்குமா.
வந்து நடராஜருக்கு வந்து திருமஞ்சனம், ஆணி திருமஞ்சனம் செய்யறாங்க இல்லைங்களா, அபிஷேகம் பண்றாங்க, அதனுடைய விளக்கம் என்ன
சரிம்மா, எனக்கு ஐயரை கூப்பிடுறேன் நான், கேட்டுக்கோ. ஏன்னா நான் மந்திரம்லாம் பண்றது இல்லை. சொல்லுமா.
சொல்லுங்க சாமி.
எனக்கு தெரியாதும்மா அது.
அதுக்கு என்னன்னு தெரியாதுங்களா?
நான் அதெல்லாம் பண்றதே கிடையாது. எந்த சாமிக்கும் எந்த மந்திரமும் சொல்ல மாட்டேன். எனக்கு மந்திரமெல்லாம் மௌனம் தான், வேற எந்த மந்திரமும் அதுக்கிட்ட செல்லாது. அதெல்லாம் காத்தோட போகுது. எப்போ ஒருத்த வாய் திறந்து ஒரு பொருள் விஷயத்த சொல்றானோ அது காத்தோட கலந்துடும்.
ம்.
ஆனா எவன் ஒருத்த மனசோட நிறுத்துறானோ அதுதான் செயலுக்கு வரும். அதனால தான் நான் சொல்றது, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஐயர் மந்திரம் சொல்றாரு. ஓ சாமி கிட்டோம் எந்த சாமியாவது எந்த ஐயரோ ஞானி ஆகிக்கிறாரா? ஆகிக்கிறாரா?
இல்லை.
ஏன் ஆகல? மந்திரம் நம்ம காலையில் 5லேருந்து இருக்கிற சாமி கிட்ட எல்லாம் போய் ஒவ்வொன்று கத்தி கிடக்குறான். அது தொழில். மந்திரம்ன்றது நீ ஒரு தொழில் செய்யற மாதிரி அவர் ஒரு தொழில் செய்யறாரு. அவர் ஞானத்தை தேடி போலாங்க. அது ஒரு வேலைக்காக அதை படிச்சுட்டு அதை சொல்லிங்கிறாரு அவர்.
ம்.
அதனால ஞானம் வராது. ஞானம் வந்து சும்மா இருந்தால் தான் சுகம் வரும். அதனால சும்மா இருக்கணும். சும்மா இருக்கணும்னா மௌனமா இருக்கணும், அதான் ஞானம். அது வரணும்னா நான் மற்றதெல்லாம் போய் கும்பிடுறது இல்லை. எந்த கோயிலையும் போய் சாமியே அப்படின்னு கும்பிடுறது இல்லை.
ம். இப்போ வந்து குழந்தை பிறக்கும்போது சிசர் இன்னும் நார்மல் டெலிவரி சொல்றாங்களே, யோனி மூலமா பிறக்குது குழந்தை அப்படின்னு, அதுக்கு எதுக்கு சாமி ரொம்ப அந்த ஜாதகம் அதுக்கெல்லாம் எதுக்கு சக்தி இருக்குது?
சரி, ஒரு ஜாதகமும் பயன் தராதுமா.
இல்ல யோனி மூலம் வர்ற குழந்தைக்கு சக்தி இருக்குதுங்களா? இல்ல அந்த
இந்த லகான் கோழிக்குது தெரியுமா? லகான் கோழி நாட்டுக்கோழிக்குது.
பிராய்லர் ஆ.
நாட்டுக்கோழி வந்து 21 நாள் பொறுத்து தான் அது குஞ்சு பொரிச்சு வெளியே வரும்.
ம்.
இந்த லகான் கோழி ஒரு ட்ரேயில் அடிக்கிட்டு ரொட்டி கடையில் பிரெட் எடுக்கும்போது பார்த்துக்கிறியா நீ?
ம்.
ஒரு ட்ரே இருக்கும் அப்படி, அதில் ஒரு இது மாதிரி மத்து மாதிரி தொடப்பு இது துடுப்பு மாதிரி வச்சுருப்பான்.
ம். ம்.
உள்ளோண்டு ஹோல்ஸு தான் இருக்கும் அடுப்பு. அது உள்ள நெருப்போடு கொளுத்தி அதெல்லாம் எடுத்துகிட்டு இருப்பான். அதில் அனல் இருக்கும்.
ம். ம்.
அதில் அந்த ரொட்டி கடையில் விட்டுருவான். அத்தை விட்டான்னா ஒரு ஒரு அதை மூடிட்டு எடுத்துட்டோம்னா எல்லாம் வெந்து போயிருக்கும்.
ம். ம்.
அது மாதிரி முட்டையெல்லாம் அடிக்கிட்டு ட்ரேயில் விட்டுட்டு ஒரு ஹவர் பொறுத்து கொய் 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 கொய்ன்னு குஞ்சுங்க வருது.
ம்.
ஆனால் ஒரு சின்ன கல் எடுத்து போட்டுன்னு செத்து போடும். நாட்டுக்கோழி மேலே எவ்வளோ பேர் கல் எடுத்து போட்டுனா பக்கத்து வீட்டில் போய் நின்று போடும்.
ஆ.
அப்போது அதுக்கு உயிர் உறுதி, இதுக்கு உயிர் மெத்தமான உயிர்.
ஆ. மெத்தமான உறுதி.
மனுஷக்கார கூட அப்படிதான். போ,
ம். போது குழந்தை வந்து தலை வழியா வர்றதும் கால் வழியா வருதுன்னு சொல்றாங்களே சுவாமி.
அது அவங்கவுங்க செயலை பொறுத்துக்குதும்மா. அது அவங்கவுங்க செயலை பொறுத்துக்குது.
ஆ.
அம்மா சும்மா இருக்க மாட்டா.
ம்.
அம்மா சும்மா இருந்தாலும் அப்பன் சும்மா இருக்க மாட்டான். பொம்பளையை சும்மா உட்காந்துங்கிற பொம்பளை இழுத்து போட்டு 4 அடி அடிப்பான்.
ம்.
இப்படி அப்படி பரட்டும் போது அது பரண்டு போடும்.
ம்.
இதெல்லாமா ஞானத்துக்கு தேவை. நம்ம பேசிட்டு இருக்கோம். டாக்டர் கிட்ட ஆஸ்பத்திரியில் நர்ஸு பேச வேண்டியது நமக்கு எதுக்கு மாட்டேன்.
இல்ல சாமி, இதை வச்சுதான் ஜாதகமே எழுதுறாங்க.
ஜாதகம் நான் பார்க்கறதே கிடையாதம்மா.
நீங்க பார்க்கல.
ஆமா,
ஆனா இப்போ பொண்ணு வீட்டு பையன் வீட்டுல எல்லாம் கொடுக்கும்போது
அது அவங்க பார்க்கட்டும், நமக்கு வேணாம் அந்த வேலை.
நம்ம எதை வச்சு இப்ப ஒரு பொண்ணு இப்ப பாக்குறோம் அப்படின்னா,
ஜாதகம் பார்த்து எத்தனை பொண்ணு எல்லாம் கோர்ட்டில் நிற்குது, என்ன பண்றது? ஜாதகாரனை பிடிச்சி போய் தண்டனை கொடுத்துருவான்னா இப்போ
இப்ப இந்த காலத்துல ஜாதகமே பார்க்க வேண்டாம்னு சொல்றீங்க.
மனசு ஒத்து போகணுமா? எந்த ஜாதகமும் ஒத்து வராது. தாய் தப்பம் ஒத்து பண்ணணும்.
மனசு எனக்கு ஒத்து போச்சுங்க, எனக்கு வாலிபம் வந்துச்சு, இட்டுன்னு போயிட்டேன்னா நாளைக்கு ஒச்சு தத்தும் போது அம்மா வரமாட்டான், அப்பா வரமாட்டான்.
ம். ம்.
அப்பா அம்மா பார்த்து ரெண்டு வீட்டுக்கார் சேர்ந்து கல்யாணம் பண்ணால் நாளைக்கு ஒரு கஷ்டம் ஒரு பிரச்சனை வந்தால் 4 பேரும் வந்து நிற்பான்.
ம்.
இல்லைன்னா திக்கு இல்லாத அனாதையாக சுற்றுவேன் ரோட்டில். இன்னைக்கு அப்புறம் போய் வீட்டாண்ட போய் உட்காந்து நான் உண்ணாவிரதங்கிறேன்னா ஒரு உண்ணாவிரதம் செல்லுபடி ஆகாது.
ம். ம்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.